இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல 6வது வாரம் நான் வெத்தலை தீபம் போட்டு இன்னைக்கு முடிக்க போகிறேன். இன்னைக்கு வந்து காலையிலே எழுந்து எப்பவும் போல் விரதம் இருந்து வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி பூஜைலாம் பண்ணிட்டேன். ஆனால் வெத்தலை தீபம் வந்து மதியம் ஓரையில தான் போட்டேன். 1 to 2 போட்டேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வெத்தலையில் குங்கும மஞ்சள்லாம் வச்சு நெய்யெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக 1 to 2 வந்த அப்புறம் ஓரையில் வந்து போட்டு பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக outline போடுற வேலை இருந்து art சேனலுக்காக, அதனால் அதை கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போட்டுட்டு இருந்தேன். outline லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. டக்குன்னு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே போட்டு முடிச்சிட்டேன்னு சொல்ல தான் ஆசையாக இருக்கு. ஆனால் முடியலையே. நேற்று நைட்டு உட்காந்தா இன்னும் கூட முடியல. சரி ஓகே இது அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு பக்கத்தில் கோயிலுக்கு போயிருந்தேன். துர்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ராகு கால பூஜையில் உட்காந்துட்டு அங்கே விளக்கு ஏற்றிட்டு அதே போல் விநாயகர் ஆண்டி ஒரு 2 விளக்கு போட்டு பார்த்தா கோயிலில் வந்து அழகாக வந்து கொலு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நவராத்திரி ஆரம்பம்ல, அதனால ரொம்ப அழகாக இருந்து இப்போ தான் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே ஒரு வீடியோ நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து வீட்டுக்கு வந்து உட்கார தான் பிரசாதமாக செஞ்சு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு இன்னைக்கு விரதம் நல்லபடியாக முடிச்சிட்டேன்.